Jesus is your future. உங்க எதிர்காலம் எப்படிங்க? இயேசுவை பாருங்கள். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தன. அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. விட்டுறாதீங்க, இந்த உறவை விட்டுறாதீங்க. கொஞ்சம் விட்டுட்டோம், நிறைய நஷ்டப்பட்டோம். ஆமென், நிறைய இழந்துட்டோம். கொஞ்சம் விட்டுட்டோம். கர்த்தரை அடைக்கலமாய் கொண்டிருந்த போது தாவீதுக்கு எதுவுமே இழப்பு இல்லை. ஆனா ஆமென், காத்தின் ராஜாவினிடத்திலே போனான் அல்லவா, பெலிஸ்தீனிடத்திலே போய் தஞ்சம் புகுந்தானே, திருப்பி வந்து பார்த்தபோது எல்லாமே இழந்துட்டான். சிக்கலாகல இருக்கிற குடும்பத்தெல்லாம் அமலேக்கியர் தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்பொழுது திருப்பியும் அந்த ராஜா கிட்ட ஓடாம வெயிட் பண்றான். ஆண்டவர் சமூகத்துல கர்த்தர் எல்லாவற்றையும் ஒன்று குறையாம திருப்பிக் கொள்ளும்படி செய்தார். ஆமென். இழந்தது போதும், நஷ்டப்பட்டதெல்லாம் போதும், கீழ் நோக்கி போனது போதும், திருப்பி மேல ஏறி வா. சேனைகளின் கர்த்தரின் வைராக்கியம் இதை செய்யும். இவ்வளவு காலம் கீழ் நோக்கி போனது போதும், நஷ்டத்தின் மேல நஷ்டம், கடத்துக்கு மேல கடன், லோனுக்கு மேல, எத்தனை காலம் தான் இப்படி ஓட்டிட்டு இருப்பீங்க? திருப்பி எழும்பி வர வேண்டாமா? திருப்பி எழும்பி வர வேண்டாமா? அந்த நேச வைராக்கியம் உங்களை அழைக்கிறது. நோக்கிப்பா. யார் ஆண்டவரை பார்க்கன்னு தெரியலப்பா, யார பார்த்தாலும் கதவு அடைக்கிறாங்க ஆண்டவரே. 11ஆம் மாதத்திலே அன்று சகரியாவுக்கு காண்பித்த காட்சி, மிருது செடிகளுக்கு நடுவிலே இதோ அந்த புருஷன் நிற்கிறார். இதே 11வது மாதத்திலே கர்த்தர் உனக்கு ஒரு நம்பிக்கையின் சத்தத்தை தொனிக்க பண்ணுகிறார். இயேசுவை நோக்கிப்பார், இயேசுவை நோக்கிப்பார். இந்த சத்தத்தை யார் எனக்கான தீர்க்க தரிசனமா எடுத்துக் கொள்ளுகிறார்களோ, இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், நீங்க விழுந்த இடத்திலிருந்து திரும்ப எழும்பி வர போறீங்க. அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த உங்களை கர்த்தர் மறுபடியும் மறுபடியும், தாவீது எப்படி சகலத்தை திருப்பிக் கொண்டானோ அது போல கர்த்தர் உங்களையும் திருப்பிக் கொள்ள வைக்கிறார். அநேகருடைய சாட்சியா இருக்க போகிறது. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறது, இனியும் நான் தாழ்வை நோக்கி போயிடக்கூடாது. திரும்புறதுக்கு மனதா இருந்தா திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதுதான் சகரியா 1:3, நீ கர்த்தரிடத்தில் திரும்பினால் அவர் உங்களிடத்தில் திரும்புவார்.